Welcome to Raj Sangi channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பச்சைப்பயிறு சுழியம். பச்சைப்பயிறு சுழியத்துக்கு நம்ம ஒரு கால் கிலோ ப பருப்பு நல்லா வேக வச்சு அதை நல்லா மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதேமாரி கால் கப்பு தேங்காய் மூடி நல்லா திரு மிக்சியில் போட்டு துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு கால் கிலோ வெல்லம் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு பச்சைப்பயிறு கடைஞ்சி வச்ச கச்ச பச்சைப்பயிரை நம்ம எடுத்து போட்டுருங்க. அதில் போட்டு நல்லா வ வணக்குங்க. நல்லா வதக்குனங்கன்னா அதுக்கப்புறமேட்டு நம்ம துருவி வச்ச தேங்காய், கொஞ்சம் ஒரு ஏலக்காய், அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா நல்லா வணக்கிடுங்க. அது நல்லா கிரேவி மாதிரி வரணும், உருண்டை பதத்துக்கு வரணும். இதுக்கு நடுவில் நம்ம பார்த்தீங்கன்னா மேல் மேல் மாவுக்கு ஒரு கப் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இது நாலு நல்லாமே எல்லாம் கலந்துட்டு இதை நல்லா த ஒரு மீடியமான பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு பின்னாடி இப்போ நம்ம பணியார சட்டியில் தான் இதை செய்ய போகிறோம். ஸோ பணியார சட்டியை எடுத்து வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸு. நல்லா ஹீட் ஆன பின்னாடி எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி அந்த மாவுக்குள்ளே இந்த உருண்டையை டிப் பண்ணி டிப் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கோங்க. நம்ம பணியாரங்கள் என்ன சைஸில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை போட்டுக்கோங்க. உருண்டையை போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சுவையான பச்சை பயிறு சுழியும் ரெடி. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நிஜமாக உங்களுக்கு திருப்பி திருப்பி இதே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்தளவுக்கு.